அனைவருக்கும் வணக்கம். நான் திண்டுக்கல்லேருந்து பிரிட்டோராஜ் பேசுகிறேங்க. ஸ்டேஜ் பம்புனா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. பொதுவாக வந்து ஒரு பொதுவான விளக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், பூமிக்கு அடியில் வந்து நம்ம ஆழ்துளை கிணறுகள் அமைச்சிருக்கப்ப நீருக்குள்ளே சப்மர்சிபிள் பம்ப் அப்படிங்க நீர் மூழ்கி மோட்டார் வந்து பம்ப் வந்து நம்ம இறக்குறோம். ஒவ்வொரு மோட்டாருக்கும் ஹெட்டு அப்படின்னு சொல்லி ஒரு கேரக்டர் இருக்குது. ஹெட்டுனா என்னென்னா எவ்வளோ உயரத்துக்கு தண்ணீரை தள்ளுது அப்படின்ட்டு. பொதுவாக சப்மர்சிபிள் பம்பில் வந்து மோட்டார் வந்து கீழ்ப்பகுதியில் இருக்கும், அதோட ஃபேன் வந்து கீழே இருக்கும். அந்த ஃபேன் வந்து சுற்றுறப்ப ரிவர்ஸில் சுற்றும் போது தண்ணீரை வந்து எடுத்து நடுவில் இருக்கக்கூடிய வழியாக பைப் வழியாக அது வந்து வெளியில் தள்ளுது. இது நார்மலான ஒரு ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டா, அதிகமான ஆழங்கள் போகும்போது அதை தள்ளுறதுக்கு மோட்டாரோட இயல்பான சக்தி மட்டும் இல்லாமல் அதை வந்து பூஸ்ட் பண்ணி தர்ற மாதிரி ஒரு ஃபேன் இல்லாமல் ஒரு பத்து வித ஒவ்வொரு ஆழத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு எண்ணிக்கையில் ஃபேன் அமைக்க வேண்டியது தேவையாக இருக்குது. சரிங்களா? அந்த ஒரு ஃபேன் வச்சிருக்கக்கூடிய அமைப்புக்கு பேர் தான் ஸ்டே ஸ்டேஜுங்கிறது. சரிங்களா? அப்படி பார்த்தோம்னா ஒரு ஸ்டேஜ் அப்படின்னு சொன்னால் ஒரு ஃபேனோட கெப்பாசிட்டி என்னென்னா உத்தேசமாக இருபத்தஞ்சிலேருந்து முப்பது அடி. சரிங்களா? கண்டிப்பாக முப்பது அடி இருக்கும். சரிங்களா? அப்போ ஒருத்தர் வந்து அறநூறு அடி போட்டிருக்காருன்னா இருபது ஸ்டேஜ் பம்பு நம்ம உபயோகப்படுத்தணும் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அதாவது நார்மல் மோட்டார் இல்லாமல் அந்த அதாவது நார்மல் மோட்டார் ஃபைவ் ஹெச்பி அப்படின்னு சொன்னோம்னா ஃபைவ் ஹெச்பியில் ரெண்டு இன்ச்சு டெலிவரி அப்படின்னு சொன்னோம்னா ஃபைவ் ஹெச்பி ரெண்டு இன்ச்சு டெலிவரி வித் இருபது ப இருபது ஸ்டேஜ் மோ பம்ப் அப்படின்னு சொ இருபது ஸ்டேஜ் இம்பெல்லர் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அதுதான் அந்த ஸ்டேஜோட முக்கியத்துவம். ஸ்டேஜ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. சரிங்களா? நம்ம வந்து ஒரு சில பேர் பழைய காலத்தில் வந்து இருபது ஸ்டேஜுக்கு வாங்கி போட்டிருப்பாங்க அப்படின்னா அது நானூறு அடிக்கு தான் வேலை செய்யும். அதை வந்து அறநூறு அடிக்கு போட்டுட்டு தண்ணி வரல அப்படிம்பாங்க. அது வந்து பண்ணக்கூடாதுங்க. நம்ம எவ்வளவு ஆழத்தில் மோட்டர் இறக்கியிருக்கோம், அந்த மோட்டார் வந்து அந்த தண்ணீரை மேலே அனுப்புறதுக்கு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ஹெட்டு கால்குலேஷனில் ரெண்டு இருக்குங்க. ஒன்று வந்து தரைக்குள்ளே இப்போ ஒரு ஆயிரம் அடியில் மோட்டர் இருக்குன்னா அந்த ஆயிரம் அடி அதோட ஹெட்டுங்கிறது என்னன்னா ஆயிரம் அடிங்கிறது வந்து உத்தேசமாக ஒரு முந்நூற்றி முப்பது மீட்ரு ப்ளஸ் நீங்கள் வந்து அந்த தண்ணீரை எவ்வளோ தூரம் தள்ளுதுன்னு, தண்ணீர் வந்து ஹரிசாண்டலாக சமதளத்தில் தள்ளுதுன்னா அது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க. அதே நேரத்தில் அந்த வா அந்த போர்வெல்லோட வாய்ப்பகுதியிலேருந்து அந்த ஹெட்டுங்கிற இது வந்து பார்த்திங்கன்னா எவ ஏதாவது ஒரு மேட்டு பகுதிக்கு தண்ணியை தள்ளுது அப்படின்னு சொன்னோம்னா அந்த மேடோட உயரம் என்ன, உத்தேசமாக இந்த போர்வெல் வரக்கூடிய இடத்துல இருந்து அந்த தண்ணீர் தள்ளக்கூடிய உயரம் என்ன. சப்போஸ் வந்து ஒரு அம்மா அது ஒரு இருபது அடின்னு வச்சு இருபது மீட்டர்னு வச்சுக்கோங்க, அறுபது அடி அல்லது இருபது மீட்டர்னு வச்சுக்கோங்க. நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே என்ன வச்சுருக்கோம், முந்நூற்றி முப்பது வச்சுருக்கோம். அப்போ முந்நூற்றி முப்பது ப்ளஸ் இந்த இருபதை சேர்த்துக்கணும். அப்போ முந்நூற்றி ஐம்பது அடிக்கு உள்ள மோட் மோட்டாரை நம்ம செலக்ட் பண்ணணும். சரிங்களா? அது அப்படி தான் நம்ம வந்து பார்க்கணும். இதுதான் வந்து அந்த மோட்டார் செலெக்ஷனுக்கும் இம்பெல்லர் ஸ்டேஜ் பம்பு இதுக்கும் உள்ள ஒரு உறவு. சரிங்களா? கண்டிப்பாக இந்த மூணு விஷயங்களையும் பார்த்து தான் நம்ம வந்து ஒரு மோட்டாரை செலக்ட் பண்ணணும். அது வந்து கிணத்துக்குள்ளே இருக்கிறதா இருந்தாலும் சரி, போருக்குள்ளே இருக்கிறதா இருந்தாலும் சரி, எந்த பகுதியில் நம்ம பயன்படுத்தினாலும் இதையெல்லாம் பார்த்து செய்யணும். நன்றி.
ஒரு ஸ்டேஜ் அப்படிங்கிறது வந்து நாலரை நாலரை இன்ச் ப மோட்டாரோ அல்லது வந்து ஆறரை இன்ச்சு போருக்குள்ளே இருக்கக்கூடிய நாலரை இன்ச் மோட்டாரோ அந்த சைஸ் உள்ள எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு அடி வந்து ஒரு ஸ்டேஜோட அளவு. ஒரு ஸ்டேஜ் வந்து பதினெட்டு அடி தள்ளும் அப்படிங்கிறது. உத்தேசமாக அதிகபட்சமாக இருபது அடி அப்படின்னு கணக்கு வச்சுக்கலாம். சரிங்களா? ஒரு ஸ்டேஜுங்கிறது. இதே இது வந்து ஆறரை இன்ச்சு போருக்கு மேலே எட்டு இன்ச்சு போரோ பத்து இன்ச்சு போரோ பன்னெண்டு இன்ச்சு அப்படி போகும்போது ஒரு ஸ்டேஜ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உத்தேசமாக முப்பது அடி. இதுதான் வந்து ஒரு ஸ்டேஜோட கால்குலேஷன். சரிங்களா? ஆறரை இன்ச்சு போருக்கு கீழே, ஆறரை இன்ச்சு போருக்கு மேலே அப்படி வச்சுக்கலாம். நம்ம வந்து நம்மளுடைய போரோட ஆழத்தை வந்து அதுக்கேற்ற மாதிரி கணக்கு பண்ணி நம்ம சொல்லிட்டோம்னா அவங்க வந்து எவ்வளவு ஸ்டேஜஸ் வேணும் அப்படின்னு கொடுப்பாங்க. உத்தேசமாக ஒரு ஆயிரம் அடி போர் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஐம்பது ஸ்டேஜ் ஆறரை இன்ச் போருக்கு. சரிங்களா? ஐம்பது ஸ்டேஜ் மோட்ரு வேணும். சரிங்களா? நன்றி.